கூட்டணி கட்சி தலைவர் முறையில் இவரையும் கூட சேர்ந்து ஒரு சாடக்கூடிய சில வார்த்தைகள் அல்லது இவர் சகித்து கொள்ள முடியாத சில வார்த்தைகள் கூட அங்க வந்து ஏற்படலாம்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து ஒருவேளை வந்து திரு திருமாவளவன் வந்து இது வேண்டாம், இந்த இந்த பேரணியில வந்து கலந்துக்க வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். இதனுடைய பின்னணி வந்து அவருக்கு தகவல், அண்ணன் அவர்களுக்கு வந்து இது திருமாவளவனுக்கு வந்து பல தகவல்கள் அவருக்கு வெளியே வந்திருக்கலாம் வந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
ஆஹ் இதுக்கு வந்து பணம் கொடுத்து கூப்பிட்றாங்களா பணம் கொடுக்காம கூப்பிட்றாங்களான்றது அந்த ஆய்வு நமக்கு தெரியாது. திருமணம் திருமணத்துல போய் அரசியல் பேசின வந்து நடந்திருக்கு. இங்க தமிழ்நாடு அரசியல்ல திருமண நிகழ்ச்சிக்கு போவாங்க, அங்க அரசியல் பேசுவாங்க, ஒரு மேடையை போட்டு அரசியல் பேசுவாங்க.
ம்.
இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில வந்து ஒருவேளை அரசியல் அங்க வந்து பேசப்படலாம். திமுகவுக்கு எதிரான அரசியல் பேசினால் கூட ஒரு அவர் பங்கேற்காததுக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம். கூட்டணி கட்சியில இருக்கிறாரு, அவர் முன்னணி என்ன பின்னணி என்னெல்லாம் எடுத்து இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் அவர் உயிரோட இருக்கும்போது பேசியிருக்கோம், அவர் உயிரோட இருக்கும்போது பேசல இல்லையா. அப்படி இருக்கும்போது அவர் தான் அங்க அந்த பகுதியில ஒரு கிங்கா இருந்தார். அந்த இடத்துல நான் சொல்றேன், ஒரு ராபின் ஹுட்டா தான் இருந்தார் அவர் அந்த பகுதியில.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது சேகுவா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து நினைவேந்தல் பேரணி, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததற்கு நினைவேந்தல் பேரணி வந்து ஒண்ணு நடத்துறாரு. அந்த பேரணிக்கு வந்து விசிகா தொண்டர்கள் யாரும் செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து கூறியிருக்காரு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து இறந்த ஒரு தலைவருக்கு வந்து ஒரு நினைவேந்தல் பேரணி தான். இதுல வந்து ஒரு சமூக நீதிக்கு நீதியை பற்றி ஒரு அரசியல் இருக்கலாம். ஏன்னா வந்து திரு ப ரஞ்சித் அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய பேசிய சில பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே திமுக அரசுக்கு எதிராகவும் இது ஒரு சமூக நீதி அடிப்படையில வந்து வந்து ஒரு சாதி பாகுபாடு பார்த்து வந்து நடந்த படுகொலை என்பது போல அவர் வந்து தம்பி ரஞ்சித் பேசியிருந்தாரு.
ஏன்னா இவரும் தலித் இயக்கத்தை சேர்ந்தவர் தான், இவரும் தலித் இயக்கத்தை சேர்ந்தவர் தான்.
அதெல்லாம் சரி, ஆனால் கூட்டணியில இருக்கிறது மட்டுமே காரணம் இல்லை.
இருந்தாலும்
ஒரு சில தகவல்கள் அவருக்கு வந்திருக்கலாம். ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் வந்து அந்த நினைவேந்தல் பேரணியில சில பேர் பேசலாம்.
ம்.
கூட்டணியில இருந்து கொண்டே அது போன்ற ஒரு ஒரு எதிர்வினைகள் வந்து ஆட்சிக்கு எதிரான ஒரு எதிர்வினைகள் வந்து அங்க பேச அங்க எழுப்பப்படும் போது அங்க இவர் இருந்தாருன்னா அங்க தேவையற்ற சர்ச்சைகள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி கட்சி தலைவர் முறையில் இவரையும் கூட சேர்ந்து ஒரு சாடக்கூடிய சில வார்த்தைகள் அல்லது இவர் சகித்து கொள்ள முடியாத சில வார்த்தைகள் கூட அங்க வந்து ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து ஒருவேளை வந்து திரு திருமாவளவன் வந்து இது வேண்டாம், இந்த இந்த பேரணியில வந்து கலந்துக்க வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
ஒரு அரசியல் இது நினைவேந்தல் என்பது ஒரு நினைவேந்தல் மட்டுமா இருந்தால் பிரச்சனை இல்லை, அதை கடந்து ஒரு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்த ஒரு நினைவேந்தலா இருந்துச்சுன்னா அதுல வந்து கலந்துக்க முடியாது இல்லையா?
ம், ம்.
அப்படிதான் அவர் வந்து இதை அவாய்ட் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது பணம் கொடுத்து போற, பணம் கொடுத்து கூப்பிடுற எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையும் அவர் முன் வச்சிருக்காரு.
அதுதான்மா இதனுடைய பின்னணி வந்து அவருக்கு தகவல், அண்ணன் அவர்களுக்கு வந்து இது திருமாவளவனுக்கு வந்து பல தகவல்கள் அவருக்கு வெளியே வந்திருக்கலாம் வந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
ஆஹ் இதுக்கு வந்து பணம் கொடுத்து கூப்பிட்றாங்களா பணம் கொடுக்காம கூப்பிட்றாங்களான்றது அந்த ஆய்வு நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாத விஷயத்த நான் பேச முடியாது. பொதுவா வந்து ஒரு நினைவேந்தல் நிகழ்வுனா அந்த நினைவேந்தல் நிகழ்வா மட்டுமே இருந்தா பரவாயில்ல. தமிழ்நாட்டில் வந்து கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையுமே அரசியல் பேசுவாங்க. திருமணம் திருமணத்துல போய் அரசியல் பேசின வந்து நடந்திருக்கு இங்க தமிழ்நாடு அரசியல்ல. திருமண நிகழ்ச்சிக்கு போவாங்க, அங்க அரசியல் பேசுவாங்க, ஒரு மேடையை போட்டு அரசியல் பேசுவாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்கேயும் கூட சில வந்து பத்திரிகை சந்திப்புல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பேசுவாங்க. ஸோ இப்படியான வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டுமே இருக்குன்னு சொல்ல வரேன். சுப நிகழ்ச்சிக்கு போனாலும் அரசியல், துக்க நிகழ்ச்சிக்கு போனாலும் அரசியல்.
அரசு.
அப்ப இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில வந்து ஒருவேளை அரசியல் அங்க வந்து பேசப்படலாம். திமுகவுக்கு எதிரான அரசியல் பேசினால் கூட கூட்டணின்ற அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க தேவையற்ற சில சச்சரவுகள் ஏற்படலாம். தலைவர்களுக்குள்ள வந்து ஒரு பெருந்தன்மை இருக்கலாம். இப்ப அண்ணன் திருமாவளவன் போன்ற ஒரு சகிப்புத்தன்மை உள்ள ஒரு அரசியல்வாதியை பார்க்க முடியாது நிச்சயமா.
ம், ம்.
தமிழ்நாடு அரசியல்ல வந்து ஒரு பண்புள்ள தலைவர், சகிப்புத்தன்மை உள்ள தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திருமாவளவன் முதல் லிஸ்ட்ல வருவார். ஆனால் தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? தொண்டர்கள் வந்து ஒரு புண்படும்படியா ஏதேனும் அங்க யாராவது பேசக்கூடியவர்கள் பேசுனாங்கன்னா அங்க தேவையற்ற சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறார். அதை தொடர்ந்து சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளுக்கும் நம்ம வந்து ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா என்னால பதில் சொல்ல முடியாது. இந்த ஒரு அவர் பங்கேற்காததுக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம். கூட்டணி கட்சியில இருக்கிறாரு, கூட்டணியிலிருந்து அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து நினைவேந்தல் நிகழ்வு வந்து ஒரு ஒரு உணர்ச்சி பிழம்பான நிகழ்வா தான் இருக்கும், ஒரு உணர்வு பிழம்பான நிகழ்வா இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட பேசக்கூடிய நபர்கள் கிட்ட வந்து அங்க வந்து தர்க்கம் பண்ண முடியாது. தொண்டர்கள் மத்தியில ஒரு சலசலப்போ சச்சரவோ ஏற்படும். இதையெல்லாம் ஒருவேளை வந்து அவர் மனதில் கொண்டு இதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற பார்வை தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி பல இடங்களில் நான் வரும்போது பார்த்தேன், ஒரு பேனர் கூட பார்த்தேன்.
ம்.
திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உருவப்படத்தை திறந்து வைக்கிறார் அண்ணன் சொல்லி கூட ஒரு பேனர் வச்சிருந்து பார்த்தேன், வரும்போது பார்த்தேன், அசோக் நகர்ல பார்த்தேன். அதனால இது வந்து அவர் அண்ணனுடைய முடிவு. அது அண்ணன் திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி. இதுல பங்கேற்க வேண்டாம்னு சொன்னாருன்னா வந்து வன்மம்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா ஆஹ் ஒரு அரசியல் காரணங்களுக்காக அவர் தவிர்க்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை காரணமாக கொண்டு திமுகவுக்கு எதிரான அவதூறுகள் மட்டும் வரல, விசிகாவுக்கும் அதிகமான அவதூறுகள் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சார் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
கூட்டணி கட்சிகள்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்க அந்த விமர்சனம் வரதாமா செய்யும். விமர்சனம் வந்தால் அதை எதிர்கொள்ளத்தானே வேணும்.
கூட்டணி கட்சின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து எல்லா வகையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வழக்கமாக சொல்லக்கூடியதான் முட்டு கொடுக்குறாரு அப்படின்ற வார்த்தை இப்போ இயல்பான வார்த்தை ஆயிடுச்சு இன்னைக்கு.
ம்.
இப்போ நானே திமுக ஆதரவாக பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், திமுக முட்டு கொடுக்குறேன்றாங்க. ஆனால் நம்ம நியாயத்தை பேசிதான் ஆகணும். ஒரு விஷயமா நான் மீண்டும் நான் பதிவு பண்றேன் இந்த இடத்துல. இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை பத்தி திரு ப ரஞ்சித் அவர்கள் ஒரு கருத்து சொல்றாரு. அவருடைய கருத்து சொல்றதுக்கு ஒரு சுதந்திரம், முழு உரிமை இருக்கு.
கண்டிப்பா.
சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுல அரசியல் இருக்கா இல்லையான்னு ஆய்வு செய்யறதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து பிரதானமா பேசப்படுது.
ம், ம்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை பத்தி ஒரு பேசுறாரு, ஆஹ் அரசை வந்து விமர்சிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரதானப்படுத்தி பேசப்படுது.
ம்.
அதே மாதிரி வந்து அண்ணாமலை பேசுறாரு, seeman பேசுறாரு, இப்படி எல்லாரும் பேசுறாங்க இல்லையா, இதையெல்லாம் பிரதானப்படுத்தி பேசுறாங்க. ஆனா ஒரு நாட்டோட முதலமைச்சர் உண்மையான குற்றவாளிகள் வந்து கண்டுபிடித்து நீதியின் முன் நிறுத்தி தண்டிக்கப்படுவார்கள் பேசுறாரு.
ம்.
ஆனால் அதை வந்து யாரும் வந்து பேச மாட்டாங்க. ஒரு நாட்டோட முதலமைச்சர் சொல்றாரு ஒரு நம்பிக்கையான வார்த்தை, இந்த ஆம்ஸ்ட்ராங் மரணம் வேதனை அளிக்குது, உண்மையான குற்றவாளிகள் வந்து வந்து தண்டிக்கப்படுவார்கள், வந்து கைது செய்யப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள் சொல்லும் போது அதை யாரும் வந்து பெருசா பேசல.
ம், ம்.
அப்ப இங்க ஒரு நெகட்டிவான கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறவங்க கிட்ட தான் பார்வை போதை தவிர ஒரு பாசிட்டிவான வந்து ஒரு கருத்தை வந்து முதலமைச்சர் சொல்றாருன்னா அதை வந்து யாரும் வந்து அதை பெரிதுபடுத்தி பேச மாட்டாங்க. தொடர்ச்சியா வந்து இது வந்து ஒரு தலித் மக்களுக்கு எதிரான வந்து ஒரு நடவடிக்கை, அதாவது இந்த படுகொலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தலித் தலைவர் அதனால கொல்லப்பட்டார் சொல்றாங்க இல்லையா.
ம், ம்.
என்ன என்னுடைய பார்வைக்கு மட்டும் கேட்டா ஒரே ஒரு காரணம் மட்டும் இருக்காது இந்த படுகொலைக்கு, பல காரணங்கள் இருக்கலாம்.
கண்டிப்பா.
அதை எல்லாத்தையும் சொல்லி இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லி சில பேர் பத்திரிகையாளர்கள்லாம் பேசுறாங்க. ஆமா, அப்படிலாம் பேசி இறந்த தலைவரை கொச்சப்படுத்த முடியாது. ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு மரியாதைக்குரிய நபராக தான் நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. அவர் முன்னணி என்ன பின்னணி என்னெல்லாம் எடுத்து இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவர் உயிரோட இருக்கும்போது பேசியிருக்கோம், அவர் உயிரோட இருக்கும்போது பேசல இல்லையா. அப்படி இருக்கும்போது அவர் வந்து அவர் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சின்றது நிச்சயமா எல்லாருமே பண்ணணும் தான். உண்மையில வந்து ஒரு சாதிய தலைவராக நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அங்க சித்தரிக்கிறது யாரு, அவரோட சாதிய தலைவராக சித்தரிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அதே சமூகத்தை சார்ந்தவங்க தான் சாதிய தலைவராக சித்தரிக்கிறாங்க. அது வந்து ஏற்புடையது கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பரிச்சயமான ஒரு தலைவராக தான் நான் பார்ப்பேன். நான் பேசியும் கூட இருக்கிறேன் தான். இப்ப நம்ம ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இறுக்கமாகுது மனசு. அவருடைய கட் அவுட் இந்த பேனர்ல அவரை பார்க்கும்போது அவர் என்கிட்ட ஒரு மூணு மணி நேரம் என்கிட்ட பேசும்போது ஒரு மனசு வந்து இறுக்கமாகுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அன்பு தான். அங்க எங்க சாதி இருக்கு? நான் பட்டியல் வகுப்பை சார்ந்தவன் கிடையாது, என்ன சாதின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு இல்லை. ஆனா எனக்கு எப்படி அந்த மனசு இறுக்கமாகுது அந்த போட்டோவை பார்த்தா? அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, கொலைக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணங்களை நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. அது காவல்துறை செஞ்சுட்டு இருக்காங்க அந்த வேலையை. அவங்க வேலையை நம்ம செய்யறது, அவங்க வேலையை கரெக்டாக செய்யணும்.
ஆனா இப்ப காவல்துறையே போதுமானதா இல்ல, சிபிசிஐடிக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க.
சிபிசிஐடி இல்ல சிபிஐ
சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃப் வந்து முன்மொழிந்திருக்காங்க சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு உரிமை இருக்குமா, அவங்க பாதிக்கப்பட்டவங்க, எங்களுக்கு வந்து இவங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அவங்க கேட்கறாங்கன்னா அது அவங்களோட உரிமை இருக்குல்ல. அந்த உரிமையை நம்ம எப்படி தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் காவல்துறை நடவடிக்கை எப்படி இருக்கு? இப்போ வந்து அருண் ஏடிஜிபி அவர்கள் வந்து கமிஷனரா பதவியேற்ற பிறகு இந்த நடவடிக்கை வந்து சரியா போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கிறோம். குற்றவாளிகள் தினம் ஒரு குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இது அப்படியே எப்படியோ வந்து என்ன சொன்ன அந்த ரூட் மேப் போட்டா போகுமே அப்படிதான் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ எங்கேயோ தேடுதல் நடக்கிறது நடக்குது, அது குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல முதலமைச்சருடைய வார்த்தையை நம்ம நம்ம எடுத்துக்கிறோம். என்னன்னு கேட்டா முதலமைச்சர் சொன்ன வார்த்தை செயல்பாட்டுக்கு இருக்கு. ஏன்னா குற்றவாளிகள் வந்து கண்டுபிடித்து கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது நடந்துட்டு தானே இப்போ அதை நோக்கி தானே நகர்ந்துட்டு இருக்கு விசாரணை. அப்ப இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து என்ன கேட்டா இதை வந்து ஒரு அரசியலா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இங்க எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நேசிக்கக்கூடிய வந்து பலரும் இருக்கிறாங்க. சில பேர் மௌனமா இருக்கிறாங்க, சில பேர் பேசுறாங்க. எனக்கு வாய்ப்பு இருக்கு, நான் இந்த மீடியால பேசுறேன். அவருடைய சாலையில வாகனத்தை ஓட்டும் போது அவருடைய படங்களை பார்க்கும்போது ஒரு மனசு நமக்கு இறுக்கமாக தான் செய்யுது இல்லையா? அதனால இது வந்து எனக்கு எனக்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை. இது வந்து சாதிய படுகொலையா மட்டுமே பார்க்கக்கூடாது. அப்படி பா அரசுக்கு முட்டு கொடுக்குறன்றது இல்லை. இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்குள்ள அடைக்கிறதுக்கு ஏன் அந்த முயற்சி நடக்குதுன்றதை மட்டும் நான் யோசிக்கிறேன். எனக்குள்ள அறிவுப்படி யோசிக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை ஏன் வந்து நீங்க வேற படுகொலைகள் சொல்றீங்க, இப்ப வந்து தீபக் ராஜா சொல்றீங்க, அதுக்கு கூட என்ன பின்னணி காரணம் தெரியல. ஆனால் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வந்து அந்த தென் மாவட்டங்கள்ல வந்து ஒரு சாதிய அந்த வன்மங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை அது காரணமா இருக்கலாம் இருக்கலாம் தான் நான் சொல்றேன். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தீவிரமா கண்டுபிடிச்சு உண்மை குற்றவாளிக்கு வந்து என்னதான் நோக்கன்றது தெரியும், என்னதான் பிரச்சனை நடந்ததுன்னு. ஆனால் இவரதை பொறுத்த வரைக்கும் கேட்டா இங்க இந்த அவர் குறிப்பிட்ட அந்த பகுதியில் இருக்கிற வரைக்கும் கேட்டா அவர் தான் அங்க அந்த பகுதியில ஒரு கிங்கா இருந்தார். அந்த இடத்துல நான் சொல்றேன், ஒரு ராபின் ஹுட்டா தான் இருந்தார் அவர் அந்த பகுதியில. அதை தாண்டி ஒரு படுகொலை நடத்தப்பட்டிருக்குன்னா அதுக்கு உண்மையான காரணங்கள் வந்து பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு காரணம் மட்டுமே இருக்காது, பல காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணங்கள் வந்து கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் ரீதியான வந்து ஒரு பழியை வந்து யார் பக்கம் திருப்பக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.